அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி நாள். இந்த வருஷத்துடைய முடிவு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்கவே நிறைய கஷ்டம் பட்டுட்டோம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்றைக்கி நம்ம தலையெழுத்து மாறும், நாளைக்கு நம்ம தலையெழுத்து மாறும், இந்த நாள் நல்லா இருக்க போகுது, அடுத்த நாள் நல்லா இருக்க போகுது, இப்படி நிறைய எதிர்பார்ப்புகளை வச்சிட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே நம்ம தலையெழுத்து இப்படி தான் இருக்க போகுது, நல்லதே நடந்தால் கூட இது நமக்கு நிரந்தரம் இல்லைன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் சிரித்தோம் அப்படின்னாக்க ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அழுகை தான் சொந்தக்காரங்களாக மாறி இருக்கும். அதனாலவே சிம்ம ராசிக்காரங்க நிறைய நேரங்களில் சிரிக்காமல் ஒரு இறுகுன மனசோட, ஒரு இறுகுன முகத்தோட பார்க்குறவங்க எல்லாருக்கும் கோபக்காரர்களாகவே காட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் நமக்குள்ளேயும் எல்லா ஆசா பாசங்களுக்கும் இடம் இருக்குது, எல்லார் போலயும் தேவைகள் இருக்குங்கிறத நம்ம மறந்து போயிட்டோம். முடியல, என்ன பண்ணுறது? வீட்லையா இருக்கட்டும் இல்லை வெளியிடங்கள்லையா இருக்கட்டும், எல்லா பொறுப்புகளும் நம்ம தலைமையிலேயே வருது. வீட்டில் பிறந்த சின்ன பிள்ளையா இருக்கும், அது சிம்ம ராசியாக இருந்தாக்கா அந்த வீட்டுடைய மொத்த பொறுப்பும் அவங்க தலையில தான் இருக்கும். சிம்ம ராசின்னு சொல்கிறதா இல்லை இவங்க வந்து சுமை தாங்கின்னு சொல்கிறதானே தெரியாத நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? இப்படிப்பட்ட நிலையில வாழ்ந்துட்டு கூடிய சிம்ம ராசிக்கு இந்த வருஷத்துக்கு கடைசி நாள் எப்படிப்பட்ட நாளாக முடிய போகுதுங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய இலக்கு இருக்கு இல்லையா, அதை இன்னைக்கு நிர்ணயம் பண்ணுவீங்க. இத்தனை நாள் எந்த ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணீங்களோ அதை வந்து புதுவிதமாக மாற்றி அமைப்பீங்க. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு ஆதரவு பெருகும் மற்றும் கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகமாகும். அடுத்து நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக நீங்கள் சந்திக்கணும்னு நினச்ச நண்பர்களை சந்தித்து மனசுக்கு மகிழ்ச்சியை உருவாக்கும். நிறைய பழைய விஷயங்களை அவங்கக்கிட்ட பேசி சந்தோஷப்பட போகிறீங்க. அடுத்த தொழில் ரீதியாக புதிய தொழில் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சக ஊழியர்கிட்ட கவனமாக பழகுங்க. தேவையில்லாத பேச்சுக்களுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருக்கிற சிறப்பு. உங்களுடைய விஷயத்துலையும் யாரும் தலையிடாமல் பார்த்துக்கோங்க. நீங்களும் யாரோட விஷயங்களையும் தலையிடாமல் சிறப்பாக அந்த நாளை முடிச்சுக்கோங்க. பயனற்ற செலவுகளை குறைச்சிக்கோங்க. இது வீண் செலவா வரைய செலவா தேவையான செலவா அப்படிங்கிறத செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்க நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். அதேமாதிரி கல்வி சார்ந்த பணிகளில் உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். குறிப்பாக அந்த நாள் சிம்ம ராசிக்காரங்க புதிய முயற்சிகளை கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. பிள்ளைகளோட பிடிவாதம் அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு மேலே அவங்களுடைய பிடிவாதம் அப்படிங்கிறது தளர்ந்துடும். கடைசியில் நீங்கள் சொல்கிறது தான் அவங்க கேட்பாங்க. அதேமாதிரி யார்கிட்ட என்ன பேசினாலும் சரிங்க, நிறுத்தி நிதானிச்சு பேசுங்க. உங்களுடைய செயல்பாடுகளின் நிதானம் இருக்கட்டும். யார்கிட்ட என்ன பேசினாலும் சரி விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அடுத்ததாக உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில் சாப்பிட்றத முற்றிலும் தவிர்த்துடுங்க. வெளி உணவுகளால் உங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணுன்னாக்கா சரியான நேரத்துக்கு உணவும் எடுத்துக்கணும். ஸோ நம்ம வந்து வெளியில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நம்ம வந்துட்டு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டே பட்டினி இருக்கிறது இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஃப்ரூட்ஸாவது ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி சிலருக்கு தெய்வீக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீ நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கி அமையுங்க. அடுத்து உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் இருந்த பணிச்சுமை அப்படிங்கிறது குறையும். நிர்வாகத்துக்கிட்ட நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி இருந்தவங்களா இருந்தாக்கா வியாபாரத்தில் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் அவர்களால் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மேலும் இந்த நாளில் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி அடைவீங்க. தொழிற்சாலைகளையும் உற்பத்தியை பெருக்குவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், இதனால் மகிழ்ச்சி அடைவீங்க. வீடு கட்டுவதற்கான யோகம் இருக்கு. பழைய கடன் பாக்கிகளை இன்னைக்கு அடைப்பதற்கான வருமானம் கிடைக்கும். மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி உண்டு. தனம் தானியம் சார்ந்த விஷயங்கள்ல விருத்தி அடைவீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் இதனால புதிய திட்டங்களை நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. வியாபாரத்திலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. முடிவாக சொன்னாக்க நினச்சது எல்லாமே இன்னைக்கு நாளில் திட்டமிட்டு செயல்படுத்திடுவீங்க. மனசுல தைரியம் அதிகரிக்கும். ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சினாக்கா அது வந்து காலையிலேயே தொடங்குது உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். வாழ்க்கை துணை வழியிலையும் எதிர்பார்த்த பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படுங்க. அடுத்த இந்த நாளில் உங்களுடைய தாயின் தேவைக்காக செலவு செய்ய வேண்டி வருங்க. மேலும் இந்த நாளில் வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாளில் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கும். ரொம்ப நாளாக வீட்டில் இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அது உங்களுடைய தலைமையில் சில சுப நிகழ்ச்சிகளான ஏற்பாடு நடக்கும். உங்களுடைய உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. கணவர் வீட்டு வகையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையும். கணவர் வகையில் உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகுங்க. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செஞ்சீங்க, பொறுமையாக செஞ்சு முடிச்சிட்டிங்கனாக்கா வெற்றிகள் உங்களுக்கு தான். சக ஊழியர்கிட்ட உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பு. அவங்க ஏதாவது வந்துட்டு அவங்களுடைய விஷயத்த சொல்ல வந்தாலையும் நீங்கள் உங்கள் வேலையில் மட்டும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஏதாவது முக்கியமான ஆவணங்களை கையாளுறீங்க அப்படின்னாக்க யார்கிட்டையும் அந்த பொறுப்பை ஒப்படைக்காமல் நீங்களே கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணுங்க. அடுத்ததான் இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் எப்படிப்பட்ட நாள்னா உங்களுடைய தொழிலில் வளர்ச்சியை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்கள் தொழில் ரீதியாக எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம்.
மற்றபடி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நெருக்கடிகள் இல்லை, சங்கடங்கள் இல்லை, எல்லா விதங்களையும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையை மட்டும்தான் இந்த நாள் உங்களுக்கு கொடுக்க போகுது. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு சிறப்பு. இதனுடன் சேர்த்து பெண் தெய்வங்களான துர்க்கை அம்மனையும் அருகில் இருக்கக்கூடிய அம்மனையும் வழிபாடு செய்ய உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக முடியும். இந்த வருஷத்துடைய முடிவுங்கிறது தெய்வத்துடைய அனுகிரகத்தினால எந்த ஒரு சங்கடத்தையும் கொடுக்காம முடியட்டுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிறப்பாக இருக்கட்டும். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளில் அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். சக தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சட்டுன்னு முடிஞ்சு வரும். மேலும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் விளைச்சல் அதிகரிக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி லாபமும் கிடைக்கும். இதுவே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் பெற்றோர்கள் மத்தியிலையும் சரி மாணவர்கள் மத்தியிலையும் சரி உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று இன்னைக்கு உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். புரியாத பாடங்கள் கூட இன்னைக்கு எளிமையாக புரிஞ்சுவீங்க. ஸோ கல்வி நிலையும் சிறப்பாக தான் இருக்குது. இதை தாண்டி எவ்வளோ கஷ்டங்களை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லபடியாக முடிச்சு வைக்கணுனாக்க கட்டாயம் இந்த நாளில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அடிக்கடி நீங்கள் போகக்கூடிய கோயிலாக இருக்கலாம், எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி போய் கையெடுத்து கும்பிட்டு என்ன திரும்ப வேண்டுறீங்க? இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டம் போதும் கடவுளே, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால்தான் என்னை தண்டிச்சிருப்பியோ என்னவோ, ஸோ இனி வர நாட்களையாவது எனக்கு நல்லது கெட்டதை புரிய வச்சிரு, நல்லதை மட்டுமே அதிகபட்சம் என் கண்ணுக்கு தெரியப்படுத்து, கெட்ட விஷயங்களை எனக்கிட்டே இருந்து விலக்கி வச்சிடு, எல்லா விதங்களையும் நல்லது நடக்க நீ துணை வரணும்னு சொல்லி போய் வேண்டிக்கிட்டு வாங்க. கட்டாயம் நாளைய தினம் அப்படிங்கிறது புதன்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இனிமையான தொடக்கமாக இருக்கும். நமக்கு இத்தனை நாள் நல்லது நடந்திருக்கலாம், இல்லை கெட்டது நடந்திருக்கலாம், தெரிஞ்சு நம்ம செஞ்சுருக்கலாம், தெரியாமல் நம்ம செஞ்சுருக்கலாம், ஏதாவது நம்ம மிஸ் பண்ணியிருக்கலாம், நிறைய உறவுகளை இழந்திருக்கலாம், இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். எல்லாத்துக்கும் போயிட்டு ஏதாவது ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நீங்கள் அழுது தீப்பீங்களோ இல்லை முறையிட்டுட்டு வருவீங்களோ அது உங்களுடைய விருப்பம். ஆனால் உங்கள் மனசுக்குரிய பாரமெல்லாம் இறங்கக்கூடிய அளவுக்கு தெய்வ வழிபாடு முக்கியமாக பயபக்தியோடு போய் செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றம், நல்ல தொடக்கம் கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு இந்த நாளில் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரன் மட்டும் தான் செய்யணும்னு கிடையாதுங்க, யார் வேணால் செய்யலாம். தயவு செஞ்சு இது நிறைய பேருக்கு சொல்லுங்கள். இல்லை நான் வந்து நாளைக்கு போய்க்கிறேன், ஒன்றாந்தேதி போய்க்கிறேன், வருஷத்துக்கு தொடக்கத்துக்கு நான் கோயிலுக்கு போய்க்கிறேன், கிடையவே கிடையாது. நீங்கள் அன்னைக்கு போகிறீங்களோ இல்லையோ, இப்போது இந்த கஷ்டம் இத்தோட நான் முடிஞ்சு போகணும்னு நினச்சிட்டு கட்டாயம் இந்த நாளில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போது. இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினச்சிங்கனாக்க அதிகாலையிலேருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து கட்டாயம் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணலையோ உங்கள் வீட்டு பூஜை அறையில் அனுதினமும் தீபம் ஏற்றுங்க.
அந்த தீப ஒளி மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கைக்கான வெளிச்சமாக இருக்கும். சரிங்களா? தவற விட்டுடாதீங்க. அதே மாதிரி இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றுன்னு அந்த விளக்கேற்றக்கூடிய தருணத்தில் ஏழு முறை சொல்லுங்கள். முருகப்பெருமானுடைய நாமத்தை சொன்னாலும் சரி, ஓம் சரவண பவன் சொல்லிட்டு அவருடைய மந்திர சொல்ல சொன்னாலும் சரி, இதை சொல்லிட்டு அன்றாட வேலையில் நீங்கள் பார்க்குறப்போ இந்த நாள் வெற்றி கிடைக்கும். ஒரு மாதிரி தைரியம், தன்னம்பிக்கை கூடும். முருகான்னு நீங்கள் கூப்பிட்டுட்டா போதும், எந்த கஷ்டத்துக்கும் அந்த செகண்ட் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த நாளினுடைய பலன்கள் மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த வருஷத்துக்கு கடைசி நாளுடைய பலன். எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மைகள் தொடரட்டும். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்கள் கை மீறி போகாத சிறப்பான அழகாமையை கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுப்போம். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜன்ன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். வாழ்த்துக்கள்.